மச்சம் என்பது ஃபஸ்ட்டு பச்சை கலரில் இருக்கணும். பொதுவாக மச்சம் என்பது கண்ணுக்கு புலப்படாத தெரியப்படாத இடத்தில் இருந்தால்தான் அது அதிர்ஷ்டம். ஆனால் கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு ஒரு மச்சம் இருக்குன்னா, இந்த ஆண் குறியீட்டில் அந்த பச்சையாக இருக்கும், பச்சையாக இருக்கணும். அப்படி இருந்தால் திரும்பவும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதுதான் அதிர்ஷ்டம். அதில் ஒரு மாற்று கருத்தே கிடையாது. நான் அன்னைக்கு சொன்னதிலிருந்து இப்பவும் மாற்று கருத்து அல்ல. வணக்கம், FORMAT NUMEROLOGY உங்கள் மகா தனசேகர் ராஜா உங்களுடன் பேச வந்துள்ளேன். கடந்த ஒரு சில வாரத்துக்கு முன்னால் மச்சத்தை பற்றி நான் பேசினேன். அதில் நான் புரிந்து கொண்டது என்னென்னால், மச்சத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் அது பச்சை கலரில் தான் இருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும் நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் அந்த நிகழ்ச்சி நம்ம ஒளிபரப்பு ஆனதுக்கப்புறம் தான் நிறைய பேருக்கு அது தெரியலன்றது. மச்சம் என்பது ஃபஸ்ட்டு பச்சை கலரில் இருக்கணும். பொதுவாக மச்சம் என்பது கண்ணுக்கு புலப்படாத தெரியப்படாத இடத்தில் இருந்தால்தான் அது அதிர்ஷ்டம். நம்ம உடல் இருக்கிறது, உடலில் எந்த பகுதி வேணாலும் இருக்கலாம், கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருக்கணும் மச்சம். இப்போ கையில் இங்கே இருக்குது, அது அதிர்ஷ்டம் கிடையாது. கால் பகுதி அது அதிர்ஷ்டம் கிடையாது. முதுகு பகுதி அதிர்ஷ்டம். நாம் கண்ணால் பார்க்க முடியாத இடம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அதிர்ஷ்டம் தான். ஆனால் கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு ஒரு மச்சம் இருக்குன்னா அது ஆண் குறியீடுன்னு நான் பேசினேன். அது கண்ணால் பார்க்க முடியும். அந்த ஒரு இடம் மட்டும்தான் கண்ணால் பார்க்கலாம். அந்த இடத்துல இருந்தால் தான் அதுக்கு மச்சம். பொதுவாக நீங்கள் எங்கே மச்சம் இருந்தாலும் பச்சை இருக்கணும். அந்த பச்சை ஃபுல் டார்க்காக இருக்கும். கருப்பாக இருந்தால் அது தோஷம். ஆனால் நிறைய அன்பர்கள் எனக்கு ரெண்டு இருக்குது, அஞ்சு இருக்குது, பத்து இருக்குது, பதினஞ்சு இருக்குது, இருபது இருக்குங்கிறாங்க. சின்னது இருக்குது, பெருசு இருக்காங்க, எல்லாம் இருந்துட்டு போகுது. ஆனால் கருப்பாக இருக்குது, கண்ணங்கரேன்னு இருக்குது, அவ்வளோ தோஷத்தை வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அவ்வளோ தோஷம் அது. நான் தான் கொஞ்சம் அதை தெளிவுபடுத்தியிருக்கணும். நான் நினச்சேன் மச்சன்னா பச்சை கலர் இருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினச்சிக்கிட்டேன். அதனால் அது பச்சைங்கிற வார்த்தை சொல்லலை. இப்பவும் திரும்பவும் சொல்கிறேன், மச்சம் என்பது பச்சை கலரில் இருக்கணும். இப்பவும் கூட சரி, கண்ணுக்கு புலப்படாத இடத்துல மச்சம் இருக்குன்னா அது பச்சையாக இருக்கணும். ஏன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது கேஷுவலாக இருந்தால் எப்படி வரும்? <laughs> வழக்கத்தை தாண்டி கொடுக்கறது தான் அதிர்ஷ்டம். முதுகுலே இருக்குது கண், அது கண்ணில் நம்ம பார்க்க முடியாது. அப்பயும் பச்சையாக இருக்கணும், அதுதான் அதிர்ஷ்டம்.
அங்கேயும் கருப்பாக இருந்ததுனாக்கா அது அதிர்ஷ்டம் அல்ல. பின்ன இப்படி கை காலில் நம்ம முகத்தில் இருந்தாலும் அதிர்ஷ்டம்தான். அதே பச்சை மச்சம் முகம், ஏன்னா நம்ம கண்ணாடியில் பார்த்தா கணக்கு இல்லை, நாம் கண்ணால் நேரடியாக. ஆனால் அந்த ஆண் குறியீட்டில் அந்த பச்சையாக இருக்கும், பச்சையாக இருக்கணும். அப்படி இருந்தால் திரும்பவும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதுதான் அதிர்ஷ்டம். அதில் ஒரு மாற்று கருத்தே கிடையாது. நான் அன்னைக்கு சொன்னதிலிருந்து இப்பவும் மாற்று கருத்து அல்ல. பச்சையாக இருக்கணும். அப்படி இருந்தால் ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் அவங்களுடைய ஆன்மீகத்தை உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள் நான் சொன்னேன். இப்பவும் அதை தான் சொல்கிறேன். அரசியலில் இருந்தால் சாதாரண ஆளா சாதாரண நபராக இருக்க மாட்டார்கள், உயர்ந்த பதவியில் இருப்பார்கள். உயர்ந்த பதவியில் இருக்கிறது அவங்க குறி அவங்க ஆண் குறியீட்டில் மச்சம் இருக்குன்னாக்கா உயர்ந்த பதவியில் இருப்பார்கள். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து இப்போ ஆன்மீகத்தில் இருந்தாக்கள் அவங்களுக்கு சொல்வாக்கு அருள்வாக்கு இருக்கும். அரசியல் தலைவராக இருந்தால் அவர்கள் வந்து மதிக்கப்படுவார்கள். அவர்கள் அதே சொல்வாக்கு தான், அவர்கள் சொன்னால் அனைவரும் கேட்பார்கள். தொழிலில் இருந்தால் தொழிலில் முதன்மையாக இருப்பார்கள். அதில் அப்போ சொன்னது மாற்று கருத்தே இல்லை, இப்பவும் அதே தான் சொல்கிறேன், எந்தவித மாற்று கருத்து இல்லை. ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், அனைவரும் திரும்பி ரீசெக் பண்ணி பாருங்கள். கருப்பாக இருந்தால் அது தோஷம், பச்சையாக இருக்க வேண்டும். பச்சை பச்சைன்னு அந்த பச்சை கூட டார்க்காக இருக்கணும். இல்லைங்க எனக்கு பச்சையாக இருக்குது லைட்டாக இருக்குனாக்கா இப்போ ஒரு சின்னதாக இருக்கும் அதிர்ஷ்டம். ஆனால் அப்படின்னு நான் சும்மா சொல்கிறேன், அப்படிலாம் கிடையாது. பச்சைன்னு ஒன்று வந்துருச்சுனாக்கா நல்லா டார்க்காக தான் இருக்கும். லைட்டாக இருக்குதுனாக்கா அப்போ உங்களுக்கு இன்னும் சின்ன வயசுன்னு அர்த்தம். அது இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சுனாக்கா கருவும் பச்சையாக மாறிடும், பச்சை பச்சைன்னு இருக்கும். அதுக்கு பேர் தான் மச்சம். ஆமாம், சரிங்களா? இப்போது அந்த மச்சத்தை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. ஆண் குறிப்புன்னு சொல்லி ஆண் குறியீட்டில் இருந்தால் அந்த அதிர்ஷ்டத்தை தடுக்கவே முடியாது. அவர்கள் பை பர்த்திலிருந்து அப் டு லைஃப் வரைக்கும் மிக உயர்ந்த ஸ்தானத்திலேயே இருப்பார்கள். ஒரு இடத்திலும் அவர்களுக்கு வாழ்க்கையில் தொய்வே கிடையாது. அப்ஸ் அண்ட் டவுன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆமாம், டவுன்ஃபாலே வந்தாலும் இந்த மச்சம் வந்து அவங்கள காப்பாற்றி கொடுத்துரும். அதுதான் அங்கே இருக்கிறது. அதுதான் முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா மனிதனுக்கும் அப்ஸ் அண்ட் டவுனுன்னு இருக்கும். இந்த மாதிரி பச்சையாக மச்சம் உள்ளவர்களுக்கு ஆண் குறியீட்டில் இருந்தால் அவங்களுக்கு வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுனே கிடையாது. பை பர்த்தில் அப் டு லைஃப் வரைக்கும் உயர்ந்த ஸ்தானத்திலேயே கடைசி வரைக்கும் இருப்பார்கள். அரசியலில் இருந்தாலும் உயர்ந்த ஸ்தானத்திலே இருப்பார்கள். தொழில் அதிபராக இருந்தாலும் உயர்ந்த இடத்திலே இருப்பார்கள். ஆன்மீக இருந்தாலும் உயர்ந்த இடத்திலேயே இருப்பார்கள். ஸோ நிச்சயமாக இப்போ கொடுக்கப்பட்டுள்ள இந்த தகவல் தெளிவாகவும் நன்கு புரியுதலோடவும் அனைவருக்கும் இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.